ஜெய் வராகி, ஜெய் வார்த்தாளி, ஜெய் வராகமுகி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து பிரச்சனைகளை நீக்கக்கூடிய மிக அற்புதமான தெய்வம் அது யாருன்னா இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மனை வந்து நாம் பூஜை செய்யும் போது எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனைகள் சரியாகும். இப்போ எப்படி வாஸ்து பிரச்சனை சரியாகும் அப்படின்னா, இப்போ நம்ம பக்கத்தில் எங்கன்னா வராகி கோவில் இருக்கான்னு போய் பாருங்க. அந்த கோவிலில் ஒரு மஞ்சள், அதாவது வந்து சுத்தமான மஞ்சள், அதை வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு கிலோ இல்லைன்னா அரை கிலோ கொடுங்க. அந்த அர்ச்சகர் இருப்பாங்க, இல்லைன்னா அங்கே பூசாரிகள் அப்படி இருப்பாங்க. அவங்க கிட்ட இந்த மஞ்சளை வந்து அம்மாவோட உடம்புல போட்டு, அதாவது வந்து மேனியில போட்டு அர்ச்சனை பண்ணணும். அந்த பாதத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லுங்க. அந்த அர்ச்சனை பண்ண மஞ்சளை நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வாங்க. எங்கேயும் போகக்கூடாது வழியில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் அந்த கோவிலுக்கு போயிட்டு வெளியே போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. வேற கோவில்லாம் போகக்கூடாது. நேராக வராகி அம்மன் கோவிலுக்கு போறீங்க. அந்த மஞ்சனையை வந்து மஞ்சள் தூளை வந்து அர்ச்சனை பண்ணுறீங்க. பண்ணிட்டு அந்த தூளை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு நம்ம பன்னீர் வாங்கிக்கணும். சுத்தமான கொஞ்சம் பன்னீர் வாங்கிட்டு அந்த பன்னீரில் இந்த மஞ்சத்தூளை ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுங்க. போட்டுட்டு நல்லா குலுக்கிட்டு வாசனைக்கு வந்து கொஞ்சம் ஜவ்வாது போட்டுங்க. நம்ம வீட்டு வாசப்படியிலிருந்து மாயிலை, அதாவது வந்து மண்பானை வச்சுங்க. அதில் வந்து இந்த தண்ணியை ஊற்றிடணும். ஊற்றிட்டு மாயிலை வச்சுங்க. ஒரு அஞ்சு மாயிலை இருந்தால் போதும். அதை வந்து வாசப்படியிலேருந்து வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தெளிச்சணும். இது போல் நம்ம தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தெளித்தோம் அப்படின்னா வீட்டில் எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனைகள் இருந்தாலும் நூறு சதவீதம் சரியாயிடும். இதனால் இது எல்லாருமே பண்ணுங்க. பண்ணிட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.